ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று செவ்வாய்க்கிழமையில் உன் துணையின் மனதில் பெரிய மாற்றம் ஒன்று வந்து உள்ளது தங்கமே. நீ உன் துணையுடன் புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கப் போகின்றாய். நீ நேசித்த உறவை தற்காலிகமாக இப்பொழுது பிரிந்து இருக்கின்றாய். உங்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவரும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாமல் அன்பு நிறைந்த உள்ளமாய் இருந்தும் பிரிந்து இருக்கின்றீர்கள் தங்கமே. அதை நினைத்து நீ ஒவ்வொரு நாளும் வருத்தத்தில் உள்ளாய். உன் துணையை உன்னால் பிரிந்து இருக்கவும் முடியவில்லை. அவர் சொல்லும் கருத்துக்களை உன்னால் ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. அவர் உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ என்னிடம் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்து கொண்டு வேண்டுகின்றாய் தங்கமே. எப்பொழுதுதான் அவர் என் அன்பை புரிந்து கொள்வார், எப்பொழுதுதான் அவர் அவரை மாற்றிக்கொள்வார் என்று தானே நீ கேட்கின்றாய் தங்கமே. சில கெட்ட விஷயங்களுக்கு அவர் அடிமையாகி உள்ளதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒரு நல்ல வாழ்க்கை, எல்லோரும் போல நானும் எப்பொழுது சந்தோஷமாக வாழ்வேன், அவருடைய மனதில் ஒரு மாற்றம் வராதா என்று நீ கண்ணீரோடு என்னை பார்ப்பதை என்னால் உணர முடிகின்றது தங்கமே. கவலை கொள்ளாதே. உன்னுடைய துணையின் மனதில் ஒரு பெரிய மாற்றம் வந்துவிட்டது. ஒரு புதிய வாழ்க்கையை உனக்கு பிடித்த உன் துணையுடன் நீ வாழ ஆரம்பிக்க போகின்றாய் தங்கமே. அவரே தான் செய்த தவறை உணர்ந்து உன்னிடம் தேடி வர போகின்றார். அவருடைய அத்தனை பிழைகளுக்கு அவர் மனம் வருந்தி உன்னிடம் மன்னிப்பும் கேட்க போகின்றார் தங்கமே. அவருடன் சேர்ந்து ஒரு புதிய வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். நீயும் அவரும் பல்லாண்டு காலம் அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் வாழப் போகின்றீர்கள். உன்னுடைய துணையின் மனதில் மாற்றம் வந்ததற்கு காரணம் நீ மட்டும்தான் தங்கமே. நீ அவர் மீது கொஞ்சம் நஞ்சமாக அன்பு வைத்தாயா? இல்லை. அளவு கடந்த கடல் அலை போல் அவருடைய அன்பு இப்பொழுது உனக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த அன்பு தான் அவருடைய மனதை மாற்ற வைத்தது தங்கமே. அவரும் இனி உன்மேல் அதிக அளவிற்கு அன்போடும் பாசத்தோடும் நடந்து கொள்ள போகின்றார். உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமான மகிழ்ச்சி குடிபுகும் நேரம் வந்துவிட்டது.
அதை சரியாக பயன்படுத்திக் கொள். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.